வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து ஆளுங்கட்சியோட ஆயிரம் கோடி ரூபா ஊழலை வந்து பற்றி பேசியிருக்காரு. ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, இறங்கி அடிச்சிருக்காரு. அதில் அமலாக்கத்துறை வந்து ரீசெண்டாக வந்து சோதனை பண்ணாங்க. அதில் வந்து ஆயிரம் கோடி ரூபாயில் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கணக்கு
அது தொடர்பாக அவங்க வந்து ஒரு பட்டியலே இட்டிருக்காங்க. முறைகேடு வந்து எங்கெங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறத. டாஸ்மாக் பணி அமர்த்துதல், இடமாற்றம் செய்தல், வாகனங்கள் டெண்டர், பார் உரிமம் டெண்டர், கடைகளில் விற்பனையாகும் ஒவ்வொரு மது பாட்டிலுக்கும் பெறப்பட்ட ரூபாய் பத்து முதல் முப்பது வரையிலான கூடுதல் தொகை என்று ப பெரிய பட்டியலே வந்து அமலாக்கத்துறை வந்து கொடுத்துருக்காங்க.
பணியாளர்.
மேலும் இந்த முறைகேடை பற்றி விளக்கும்போது மறைமுகமாக அல்லது மறைக்கப்பட்ட முறையில் பணம் வருதல், முறையான ஏய்ப்பு நடத்துதல் என்று விவரிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த இதை பார்க்கும்போது முறைகேடு செய்வதில் பெரும் அனுபவம் வாய்ந்த கைதேர்ந்த மற்றும் நுட்பமான மூளைகளால் மட்டுமே இவ்வளவு பெரிய முறைகேடு செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. அதே போல் மேலும் அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, ஊழலில் காட்டாற்றை உருவாக்க வல்லவர்கள் என்பதே திமுகவின் ஆட்சி அதிகார வரலாறு. அமலாக்கத்துறை தற்போது கையில் அள்ளி இருப்பது ஆயிரம் கோடி ரூபாய் என்று கையளவு நீர். இன்னும் தீவிரமாக ஆழ்ந்து ஆராய்ந்தால் இந்த டாஸ்மாக் முறைகேட்டில் மட்டுமே சிறு மீன்கள் முதல் திமிங்கலங்கள் வரை சிக்கும் என்றே தெரிகிறது. ஸோ அதனால் வந்து இந்த மோசடியில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை முறையான நியாயமான விசாரணை உட்படுத்தி உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் விசாரணை நியாயமாக நடக்குமா என்பது மறைமுக முதலாளிகளுக்கும் இங்கிருக்கும் அவர்களின் உறவுக்காரர்களுக்கு மட்டுமே வெளிச்சம். அதுபோன்று மகளிர் உரிமை தொகையை கொடுத்துவிட்டு மக்களை மதுவுக்கு அடிமையாக்கும் வேலையை திமுக அரசு செய்கிறது. இருநூறு தொகுதிகளை வெல்வோம் என்று சூளுரை முறையீடுகள் மூலம் ஈட்டப்பட்ட பணம் தான் காரணம் என்பதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் எத்தனை கோடி கொட்டினாலும் உங்களோட இந்த வித்தை வந்து இனிமேல் செயல்படாது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நிச்சயம் ஒதுக்கி தள்ளுவார்கள் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இந்த அறிக்கையின் மூலம் தளபதி விஜய் அவர்கள் ஆளுங்கட்சியை வந்து இறங்கி அடிச்சிருக்காரு. ஸோ தட்டியும் கேட்டிருக்காரு. ஸோ தளபதி அவர்கள் வந்து இதை கொஞ்சம் வீடியோவாக போட்டார் அப்படின்னா வேறு லெவலில் ரீச் ஆகும். எல்லார் மத்தியிலுமே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். மக்களுமே வந்து அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்கங்கிறது என் நம்மளோட கருத்து. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.